வரலாற்று மன்னர்களின் சுவாரஸ்ய தகவல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மன்னர் பப்புவா நியூகினியாவை சேர்ந்த தபார் ஐலாந்து மன்னர் கார்ல் எமில் பீட்டர்சன். இவரது காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு வரை. இவர் பிறப்பால் மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர் அல்ல. இவர் ஒரு கப்பல் மாலுமி. இந்த வீடியோவில் ஒரு கப்பல் மாலுமி எப்படி மன்னரானார் அப்படிங்கிற கதையைத்தான் நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே நேயர்களே, வாங்க பார்க்கலாம். நம்ம இந்த கதையோட நாயகன் பேர் பார்த்தீங்கன்னா கார்ல் எமில் பீட்டர்சன். இவர் பார்த்தீங்கன்னா ஸ்வீடிஷ் நாட்டு மாலுமி, அதாவது செயிலர். இவருடைய அப்பா பேர் வந்து கார்ல் வில்ஹெம், அவங்க அம்மா பேர் வந்து ஜோகன்னா பீட்டர்சன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆறு குழந்தைகள். அதில் ஒருத்தர் தான் இந்த பீட்டர்சன். அவரது தந்தை வந்து பீட்டர்சனுக்கு சின்ன வயசாக இருக்கும் போதே அவர் தந்தை குடும்பத்தை விட்டு வெளியேறி போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இவருக்கு ஒரு பதினேழு வயது இருக்கும்போது கப்பலில் வேலைக்கு சேர்றாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நியூகினியாவின் பிஸ்மார்க் தீவு கூட்டத்தில் சேர்ந்தார். அவர் அங்கே கோகோபோவை தலைமையிடமாக கொண்ட நியூகினியா காம்பாக்னி என்ற ஜெர்மன் ட்ரேடிங் கம்பெனியில் வேலை செய்கிறார்.
பசிபிக் பெருங்கடல் பயணத்திற்கு ஆட்கள் சேர்ப்பு நடைபெறுகிறது. அதிலே பீட்டர்சன் கலந்து கொள்கிறார்.
அதில் எர்சாக் ஜோகன் ஆல்பிரெக்ட் என்ற கப்பலிலே அவருக்கு வேலை கிடைச்சு இந்த கப்பலில் பசிபிக் கடல் பயணத்தில் கலந்துக்கிறாரு. இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் கிறிஸ்மஸ் தினம், அதாவது டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி நியூ அயர்லாந்து மாகாணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தபார் தீவுக்கு பக்கத்தில் அந்த கப்பல் மூழ்கி விடுகிறது. அந்த கப்பலிலிருந்து நீந்தி தபார் ஐலாந்து கடற்கரையிலே பீட்டர்சன் வந்து கரை ஒதுங்குகிறார். அவரை அங்கே கண்ட தபார் ஐலாந்து மக்கள் பீட்டர்சனை அந்த தபார் ஐலாந்து மன்னர் லேமியிடம் கூட்டிச் செல்கின்றனர். அப்போது அங்கே இருந்த இளவரசி சிங்டோ அவரை கண்டவுடன் காதலில் விழுகிறார். உடனே தன் தந்தையிடம், இந்த பீட்டர்சனை நான் காதலிக்கிறேன், அவரை திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்கிறார். இளவரசி சிங்டோவுக்கு பீட்டர்சனை திருமணம் செய்து வைக்க ராஜா லேமியும் முடிவு செய்கிறார். அதனால் பீட்டர்சனை அந்த தபார் ஐலாந்து மக்கள் விட்டுவிடுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் அவர்கள் திருமணம் நடைபெறுகிறது. அதன் பிறகு பீட்டர்சன் கொப்பரை வியாபாரத்திலே நுழைந்து ஒரு தேங்காய் தோட்டத்தை உருவாக்குகிறார். அதை அவர் டெரிபாக்ஸ் என்று அழைத்தார். அவரது மாமனார் இறந்த பிறகு பீட்டர்சன் தபார் ஐலாண்டின்
மன்னராகிறார்.
பீட்டர்சனின் உடல் வலிமையை கண்ட அந்த ஊர் மக்கள் அவரை ஸ்ட்ராங் சார்லி என்று அழைத்தனர். பீட்டர்சன் இரண்டு தோட்டங்களை உருவாக்கினார். ஒன்று சிம்பேரி தீவில் மரகன் என்று பெயரிட்டார். பின்னர் லிகிர் குழு தீவுகளிலே லண்டோ லோவிட் என்று பெயரிட்டு இரண்டு தோட்டங்களை பீட்டர்சன் உருவாக்கினார். உள்ளூர் பழக்க வழக்கங்களை அவர் மதித்தார். தனது ஊழியர்களிடம் அக்கறை காட்டினார். இது அந்த நேரத்திலே யாரும் அவ்வாறு செய்ய மாட்டார்கள். அவர் உள்ளூர் மக்களிடையே மிகவும் பிரபலமாக இருந்தார். மன்னர் பீட்டர்சனுக்கும் ராணி சிங்டோவுக்கும் ஒன்பது குழந்தைகள் பிறந்தனர்.
அவர்களில் ஒருவர் குழந்தை பருவத்திலேயே
இறந்துவிட்டார். ராணி சிங்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் பிரசவ காய்ச்சலால் இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பீட்டர்சன்
தபார் தீவிலிருந்து
ஸ்வீடனுக்கு சென்று தனது குழந்தைகளுக்கு ஒரு தாய் வேண்டும் என்பதற்காக தனது முன்னாள் தோழியான பிர்கர் மோனர் என்பவரை சந்தித்து அவரிடம் நடந்தவற்றை கூறி அவரின் வகையிலே அவர் ஆங்கிலோ ஸ்வீடிஷான ஜெஸ்ஸி லூயிசா சிம்சனை அறிமுகப்படுத்தி வைத்தார். அவரை பீட்டர்சனுக்கு மிகவும் பிடித்து விட்டது. அவரை கூட்டிக் கொண்டு தாபர் தீவுக்கு பீட்டர்சன் திரும்புகிறார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணிலே தாபர் தீவிலேயே இவர்கள் திருமணம் நடைபெறுகிறது. பீட்டர்சன் ஸ்வீடன் சென்று திரும்பிய வேளையில் இங்கே இருந்த இரண்டு தோட்டங்களும்
சரிவை சந்தித்தன.
அவர் திவால் நிலையை நெருங்கினார். அவரும் ஜெஸ்ஸியும் மலேரியாவால் பாதிக்கப்பட்டு இருந்தும் தனது முயற்சியால் தனது இரண்டு தோட்டங்களையும் சிரமமின்றி மீண்டும் கட்டினார். மோசமான முதலீடுகள் மற்றும் தோல்வியடைந்த சந்தை நிலவரங்கள் மேலும் அவரை சிக்கலாக்கின. ஆனாலும் பீட்டர்சனுக்குள் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா பீட்டர்சன் சிம்பேரி தீவில தங்கம் இருப்பதை அவர் கண்டுபிடித்து வைத்திருந்தார். அதை அவர் பல ஆண்டுகள் ரகசியமாக வைத்திருந்தார். தபார் தீவுகளின் குழு உலகின் மிகப்பெரிய தங்க சுரங்கங்களின் ஒன்றாக இருந்தது. அவரது செல்வம் மறுபடியும் மீட்டெடுக்கப்பட்டது. அவர் தீவை விட்டு வெளியேற முடிவு செய்கிறார். அவரது மனைவி ஜெஸ்ஸி மருத்துவ சிகிச்சைக்காக ஆஸ்திரேலியாவுக்கு சென்று பின்னர் அவர் ஸ்வீடனுக்கே திரும்பிச் சென்று விடுகிறார். அவர் மே பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அன்று மலேரியா மற்றும் புற்றுநோயால் ஸ்டாக்ஹோமில் இறந்து விடுகிறார். பீட்டர்சனின் உடல் நிலைமையும் மோசமடைந்தது. பீட்டர்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் தாபர் தீவை விட்டு வெளியேறுகிறார். ஆனால் அவர் ஸ்வீடன் செல்லவில்லை. அவர் ஆஸ்திரேலியாவுக்கு செல்கிறார். மேலும் ஆஸ்திரேலியாவில் சிகிச்சை பெற்று வந்த பீட்டர்சன் மே பனிரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு அன்று ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் மாரடைப்பால் இறந்து விடுகிறார். இவருக்கு பிறகு தாபர் ஐலாண்டில் வேறு யாரும் மன்னராக பொறுப்பேற்கவில்லை. இவரே தாபர் தீவின் கடைசி மன்னனாகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே நேயர்களே, இன்னைக்கு ஒரு மாலுமி மன்னரான கதையை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான வரலாற்று தகவலோடு உங்களோடு வந்து இணைகிறேன்.
நான் உங்கள் எஸ்ஜி.
நன்றி, வணக்கம்.